MATHIAE AAYUTHAM channel மூலம் அன்பு நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, இது கேளுங்கள் தரப்படும் பகுதி. வாருங்கள், இந்த பகுதியில் என்ன கேள்வி என்பதை பார்ப்போம். நண்பர்களே, MATHIAE AAYUTHAM கேளுங்கள் தரப்படும் பகுதி 118. இந்த 118வது பகுதிக்கு வந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CIBIL ரிப்போர்ட்டை பத்தி ஒரு சர்க்குலர் வந்து சமீப காலத்துல வந்தது. அதை பற்றிய விவரத்தை வந்து கொஞ்சம் டீட்டெயிலா எங்களுக்கு சொல்லுங்க சார், சரியா புரியல அப்படின்னு சொல்லி ஒரு முகவர் கேட்டிருந்தாரு. அதனால அந்த CIBIL report எதுக்கு கேட்பாங்க, அதுக்கு என்ன வழிமுறை, அதனால் நமக்கு எதுவும் சிக்கல் வருமா அப்படிங்கிறத பத்தியான இந்த பகுதியில நம்ம முழுமையா பார்ப்போம். அடுத்து ரெண்டாவது கேள்வியா நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, சில முஸ்லீம்கள் வந்து இன்சூரன்ஸ் பண்ணுவது வந்து எங்களுக்கு மத ரீதியா வந்து எங்க மத சட்டத்துக்கு வந்து அது விரோதமானது, அதனால எங்களுக்கு இன்சூரன்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய முஸ்லீம் ப்ராஸ்பெக்டை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு ரெண்டாவது கேள்வி வந்திருக்கு. இந்த ரெண்டு கேள்விக்குமான பதிலை நம்ம இந்த பகுதியில பார்ப்போம். முதல் கேள்வி CIBIL ரிப்போர்ட்டை பத்தி நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. Underwriting guidelines for credit bureau report, CIBIL score அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த CIBIL score வந்து நம்ம என்பியில வந்து அண்டர்ரைட்டிங் பர்பஸுக்கு இப்ப வந்து அதை பயன்படுத்த போறாங்க. இந்த ரிப்போர்ட் வந்து அவருடைய ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு அடிஷனல் டூல், ஒரு அண்டர்ரைட்டிங் டூலா தான் இதை வந்து பயன்படுத்த போறாங்க. இது வந்து இந்த ரிப்போர்ட் வந்து நீங்க இன்கம் ப்ரூஃப் கொடுக்கறதுக்கான சப்ஸ்டியூட் கிடையாது. நீங்க கொடுக்க வேண்டிய இன்கம் ப்ரூஃப் நம்ம எப்பயும் போல கொடுக்கணும். இது வந்து அண்டர்ரைட்டர் வந்து இந்த கிரெடிட் பியூரோ ரிப்போர்ட்டை வந்து வியூ பண்ணி அவர் வந்து ஸ்டடி பண்ணுவாரு. இவருடைய ஃபைனான்சியல் அசஸ்மெண்ட் வந்து எப்படி இருக்கு, இவருடைய ஃபைனான்சியல் பிஹேவியர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. It has been decided to avail credit bureau report as an underwriting tool. This will help in better financial assessment of risk. However, the credit bureau report is not a substitute for the income proof, but only a supportive document. The information in the credit report are only indicators of proposer's financial behavior. இது என்ன மாதிரி இதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, There are two type of report depending on the total rated up sum assured, TRSA அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒருத்தர் எடுத்திருக்கக்கூடிய மொத்த பாலிசி தொகை, அதன் அடிப்படையில வந்து இந்த ரிப்போர்ட் வந்து தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத முடிவு பண்றாங்க. இது வந்து ரெண்டு விதமா அந்த ரிப்போர்ட் இருக்கு. ஒன்னு வந்து ஷார்ட் ரிப்போர்ட், இன்னொன்னு வந்து detailed financial evaluation report, long report அப்படின்னு சொல்றாங்க. இதை எதை பேஸ் பண்ணி வந்து முடிவு பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த TRSA total rated up sum assured வந்து 10 லட்சம் அதுக்கு மேல அண்டு 60 லட்சத்துக்குள்ள இருந்தது அப்படின்னா ஷார்ட் ரிப்போர்ட் போதும். அந்த total rated up sum assured வந்து 60 லட்சம் அதுக்கு மேல இருந்தது அப்படின்னா டீடைல்டு ஃபைனான்சியல் இவாலுவேஷன் ரிப்போர்ட் வந்து தேவை, லாங் ரிப்போர்ட் தேவை. இதுல என்னென்ன பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஷார்ட் ரிப்போர்ட்ல இந்த ரிப்போர்ட்ல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐடென்டி வெரிஃபிகேஷன், அதாவது அவருடைய name, date of birth, address, phone number, mobile number, email ID, Aadhaar number, PAN number, passport number or details of any other KYC document இருந்ததுன்னா அதை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். கிரெடிட் ஸ்கோர் ரேட்டிங் அதில் கொடுத்துருப்பாங்க, லோவா, நார்மலா, ஹையா, எந்த ரிஸ்க் ப்ரொஃபைல் அவர் இருக்காரு அப்படின்னு அதில் பார்த்துக்கலாம். எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ் இருந்தால் அதையும் பார்த்துக்கலாம், சர்வீஸா, பிசினஸா, செல்ஃப் எம்ப்ளாய்டா அப்படின்னு. Public information such as bankruptcy ஆயிருக்காரா, court case எதுவும் இருக்கா, ஃப்ராட் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஷார்ட் ரிப்போர்ட்ல பார்த்துக்கலாம். டீட்டெயில் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் இல்லாம அவர் ஏதாவது வேற பேங்க்ல எதுவும் லோன் வாங்கியிருக்காரா, வேற இன்சூரன்ஸ் கம்பெனி எதுவும் பாலிசி எடுத்திருக்காரா, லோன் அக்கௌண்ட்ல வந்து என்ன மாதிரி லோன் எடுத்திருக்காரு, இண்டிவிஜுவல் லோனா இல்ல வேற என்ன மாதிரி, இல்ல இவர் வந்து கேரண்டி போட்டிருக்காரா, மார்ட்கேஜ் லோன் இருக்கா, லோன் எப்ப சாங்ஷன் பண்ணாங்க, இஎம்ஐ ஒழுங்கா கட்டுறாரா, எப்படி கட்டுறாரு, எத்தனை வருஷம் லோன் போட்டிருக்காரு, என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, ஃபுல்லா கட்டி முடிச்சிட்டாரா, இன்னும் கட்ட வேண்டியது இருக்கா, இல்ல க்ளோஸ் அவுட் பண்ணிட்டாரா அப்படிங்கிற டீட்டெயிலாம் பார்க்கலாம். அதே மாதிரி கிரெடிட் கார்டு இருந்ததுன்னா கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸ், அவருடைய இந்த கிரெடிட் கார்டில் அவுட்ஸ்டாண்டிங் இன்னும் எவ்வளவு இருக்கு, ஓவர் டியூ ஏதாவது பணம் கட்டாம எதுவும் பெண்டிங் இருக்கா அப்படிங்கிறது டீட்டெயிலாக இவாலுவேஷன் ரிப்போர்ட்டும் அதுல வந்துவிடும். அப்ப அந்த டிஆர்எஸ்ஏங்கிறது முக்கியம். ஒருத்தர் மொத்த இன்சூரன்ஸ் அவர் பேர்ல எவ்வளவு இன்சூரன்ஸ் இருக்கு அப்படின்னு பாக்குற கணக்கு தான் டிஆர்எஸ்ஏ. அது 10 லட்சத்துக்கு மேல போயிட்டா, 60 லேக்ஸுக்குள்ள இருந்தா ஷார்ட் ரிப்போர்ட்டு, 60 லட்சத்துக்கு மேல போயிருச்சு அப்படின்னா, 60 லட்சம் அண்ட் அபோவ் போயிருச்சுன்னா டீடைல்டு ஃபைனான்சியல் இவாலுவேஷன் ரிப்போர்ட்டு தேவை.
சரி, இந்த ஷார்ட் ரிப்போர்ட்டுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ப்ரொப்போசல் வந்து நம்ம எப்பயும் போல ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் டிஆர்எஸ்ஏ பார்த்தோன்னே அது 10 லட்சத்துக்கு மேலே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் 10 லட்சத்துக்கு மேலே வருது, 60 லேக்ஸுக்குள்ள வருதுன்னா அவங்க ஷார்ட் ரிப்போர்ட்டை வியூ பண்றதுக்கான வேலையை பண்ணுவாங்க. அதை எப்படி பண்ணுவாங்கன்னா, அவருடைய PAN number, name, date of birth, gender, mobile number அதெல்லாம் கொடுத்து அந்த கிரெடிட் பீரோ ரிப்போர்ட் வந்து ட்ரிகர் பண்ணுவாங்க. ட்ரிகர் பண்ணோடனே அது வந்து இமீடியட்டா வந்து ஜென்ரேட் ஆகும். அன்ரைட்டர் வந்து வியூ பண்ணிக்கலாம். Registration of request for credit bureau report, user has to give proposal number and confirm TRSA. The request for credit report will be triggered and fetched in real time. The short report will be displayed for viewing. Request for credit bureau report will be triggered based on the following information: PAN, name, date of birth, gender, mobile number. The trigger for generating credit report will be enabled only once for each proposal. ஒரு ப்ரொபோசலுக்கு ஒன் டைம் தான் அது வந்து ட்ரிகர் ஆகும். Hence the aforesaid detail must be confirmed before generating credit report. அதனால நீங்க ஜென்ரேட் பண்றதுக்கு முன்னாடி இந்த டீடைல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். Enquiry of credit bureau report click பண்ணிக்கிட்டா this option is for subsequent viewing of the report. அதுக்கப்புறம் நீங்க வியூ பண்ணணும் அப்படின்னா இந்த என்கொயரி ஆப்ஷன்ல போய் நீங்க அந்த கிரெடிட் பியூரோ ரிப்போர்ட்டை வந்து நீங்க வியூ பண்ணிக்கலாம். ஜென்ரேட் பண்றது ஒன் டைம் தான். The short report will be viewable in branch office in eFIP. Branch ஆஃபீஸோட இஃபிப்ல short report வந்து வியூ ஆகும். Divisional office, zonal office, central ஆஃபீஸில் வந்து ஷார்ட் ரிப்போர்ட்டும் வியூ ஆகும். டீடைல்டு ஃபைனான்சியல் இவாலுவேஷன் ரிப்போர்ட்டும் வியூ ஆகும். Proposal with detailed financial evaluation report are not to be underwritten by the branch office regardless of the SUC. எஸ்யூசியை பொறுத்து இல்லை, நான் முதலே பார்த்தோம், டிஆர்எஸ்ஏ பொறுத்து தான். அப்ப 60 லேக்ஸுக்கு மேல டிஆர்எஸ்ஏ வந்தாலே அந்த லாங் ரிப்போர்ட் தேவைப்படும். அப்ப வந்து பிரான்ச் ஆஃபீஸ் வந்து அண்டர்ரைட் பண்ண முடியாது. டிவிஷனல் ஆஃபீஸு, ஜோனல் ஆஃபீஸு அல்லது சென்ட்ரல் ஆஃபீஸ் தான் அனுப்பணும். The proposal will be decided by divisional office, zonal office, central office as per financial power. Guidelines for short report. Short ரிப்போர்ட்டுக்கு என்ன கைட்லைன்ஸ் அப்படின்னா, ஷார்ட் ரிப்போர்ட்ல என்ன பார்க்குறோம்? Identity to be confirmed by comparing name, date of birth, mobile number, email ID, PAN number அதெல்லாம் மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பாங்க. அந்த ஷார்ட் ரிப்போர்ட்ல உள்ளதும் அந்த ப்ரொபோசல்ல கொடுத்துருக்கிற name, date of birth, mobile number இதை வச்சு தான் இவர் தான் அப்படின்னு சொல்லி அவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க ஐடென்டிட்டியை. அடுத்து ஆதார், பாஸ்போர்ட் நம்பர், என்னென்ன ரிப்போர்ட் வருதோ, என்னென்ன ப்ரொபோசல் இருக்கோ அதெல்லாம் வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. சப்போஸ் மேட்ச் ஆகலை அப்படின்னா ப்ரொபோசர்கிட்ட அப்சர்வேஷன் வந்து கால் ஃபார் பண்ணுவாங்க. அதே மாதிரி அட்ரஸ் பார்ப்பாங்க. இது ஒரு முக்கியமா பார்க்கறாங்க. If address in the report indicate frequent movement from one place to another, particularly change of city, then it must be viewed with caution. அதாவது அட்ரஸ் ஒரு சிட்டில இருந்து இன்னொரு சிட்டிக்கு அடிக்கடி அவர் மாறிக்கிட்டே இருக்காருன்னு வைங்க, அட்ரஸ் அடிக்கடி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. Depending on the individual merit of case, underwriter may call for observation of the proposer. அப்ப ப்ரொபோசர் இருந்து விளக்கம் கேட்கணும். ஏன் அடிக்கடி அட்ரஸ் மாத்துறீங்க, எதனால மாத்துறீங்க, ஒர்க் நேச்சரா இல்ல எதனால? இது எதுக்குன்னா சப்போஸ் அவர் அங்கே கடன் வாங்கிட்டு ஏதாச்சும் ஃபைனான்சியலா ஒரு ஃப்ராடு பண்ணிட்டு அடிக்கடி ஊரு விட்டு ஊரு போறாரான்னு செக் பண்றதுதான், வேற ஒன்றும் இல்லை. அதனாலதான் சேஞ்ச் ஆஃப் பிளேஸை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸா அந்த ரிப்போர்ட்ல பாக்குறாங்க. அடுத்து if any data regarding employment, business, profession is available, then the same is to be matched with corresponding information in proposal form. இந்த ப்ரொபோசல் ஃபார்ம்ல வந்து அவர் பிசினஸ் எம்ப்ளாய்மெண்ட்டை கொடுத்துருந்தாருன்னா அது வந்து மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பாங்க. If anything adverse is reported in public information, then the proposal must be referred to NB Actuarial Zonal Office for underwriting. இது சப்போஸ் இதுல ஏதாவது குழப்பங்கள் இருக்கு, மிஸ்மேட்ச் ஆகுது, இல்ல பிளேஸ் அடிக்கடி மாத்துறாரு, இல்ல கிரெடிட் ஸ்கோர் வந்து ரொம்ப ரிஸ்கா இருக்கு அப்படின்னா நீங்க மேல் ஆபீஸுக்கு வந்து இதை ரெஃபர் பண்ண வேண்டும். அதுக்கப்புறம் check the credit score range. Credit score rating வந்து 3 டைப் ஆஃப் கிரெடிட் ஸ்கோர் இருக்கு. ஷார்ட் ரிப்போர்ட்ல என்ன காட்டும் அப்படின்னா லோ ரிஸ்க் அப்படின்னு காட்டும். லோ ரிஸ்க் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா this means the credit score is very குட்னு அர்த்தம், எந்த ரிஸ்க்கும் இல்லைன்னு அர்த்தம். அப்ப இவருடைய ஃபைனான்சியல் டிசிப்ளின் வந்து நல்லா இருக்கு, அவருடைய ப்ரீவியஸ் பாஸ்ட் ஃபைனான்சியல் டிரான்சாக்சன் எல்லாமே அவர் கரெக்டா பண்றாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம எப்பயும் போல அவருக்கு ஃபைனான்சியல் அண்டர்ரைட்டிங் பண்ணி நம்மளுடைய பாலிசியை வந்து அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. நார்மல் ரிஸ்க் இருந்தாலும் பாத்தீங்கன்னா கிரெடிட் ஸ்கோர் வந்து ஆவரேஜா இருக்குன்னு அர்த்தம். அப்ப லோ ரிஸ்கா இருந்தாலும் சரி, நார்மல் ரிஸ்கா இருந்தாலும் சரி, கிரெடிட் ஸ்கோர் வந்து ஓரளவு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதை வந்து எப்பயும் போல அண்டர்ரைட் பண்ணிடுவாங்க. ஹை ரிஸ்க் அப்படின்னு இருந்தது அப்படின்னா கிரெடிட் ஸ்கோர் வந்து குட் இல்லை, இவர் வந்து ஃபைனான்சியலா டிசிப்ளின் கிடையாது, இவர் வந்து கொஞ்சம் டியூலாம் ஒழுங்கா கட்டுறதில்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரி சமயத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, if Identity is matched and credit score rating is low risk or normal risk, then the proponent is considered to be financially stable and can be decided as per the usual financial underwriting guidelines. Identity match ஆகுது, அதாவது name, date of birth, PAN number, Aadhaar number, மற்ற எல்லாம் மேட்ச் ஆகுது. அட்ரஸும் அடிக்கடி அவர் மாத்தலை. கிரெடிட் ஸ்கோரும் வந்து பார்த்தீங்கன்னா லோ ரிஸ்கா இருக்கலாம் அல்லது நார்மல் ரிஸ்கா இருக்கலாம். இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம எப்பயும் போல அதை ஃபைனான்சியல் அண்டர்ரைட்டிங் கைட்லைன்ஸ் படி அந்த ப்ரொபோசலை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. If identity is not matched, identity வந்து மேட்ச் ஆகலை, டேட் ஆஃப் பர்த் மேட்ச் ஆகாம இருக்கலாம், இல்ல பேன் நம்பர் மேட்ச் ஆகாம இருக்கலாம், அல்லது ஃப்ரீக்வெண்ட் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு ப்ரொபோஸ்ட இருந்து ஒரு விளக்கம் கேட்க வேண்டும். அல்லது கிரெடிட் ஸ்கோர் ரேட்டிங் வந்து ஹை ரிஸ்க் இருக்குன்னு வைங்க, அப்ப பிரான்ச் ஆபீஸ் வந்து என்ன பண்ணணும், ரொம்ப உஷாரா இருக்கணும். அப்ப வந்து ஒரு டீடைல்டு எம்ஹெச்ஆர் வந்து லெட்டர் ஃபார்மட்ல ஏபிஎம்எஸ் இருந்து வாங்கணும். அவர் வந்து ப்ரொபோசரை மீட் பண்ணி அவர் அந்த ஸ்பெஷல் எம்ஹெச்ஆர் வந்து லெட்டர் ஃபார்மட்ல கொடுக்கணும். அவருடைய specific recommendation must be obtained. இந்த மாதிரி கேஸ்ல பிஎஃப்கியூ வந்து நம்ம இன்கம் ப்ரூஃபா அக்செப்ட் பண்ணக்கூடாது. If these aspects are found satisfactory, then the branch office should decide the case at their end as per financial power. இந்த மாதிரி அவருடைய கொடுக்கக்கூடிய எம்ஹெச்ஆர் வந்து சாட்டிஸ்ஃபேக்டரி இருந்ததுன்னா பிரான்ச் ஆபீஸ் வந்து இந்த பேப்பரை எப்பயும் போல கம்ப்ளீட் பண்ணலாம். இல்ல அப்படின்னா cases where the above aspect are found to be unsatisfactory should be referred to divisional office. அப்படி சாட்டிஸ்ஃபேக்டரி இல்லை அப்படின்னா டிவிஷனல் ஆஃபீஸுக்கு ரெஃபர் பண்ணணும். டிவிஷனல் ஆஃபீஸ்ல என்ன பண்ணுவாங்க, Underwriter must call for an elaborate letter format MHR by branch incharge. முதல்ல என்ன பார்த்தோம், ஏபிஎம்எஸ்ல இருந்து ஒரு லெட்டர் ஃபார்மட்ல எம்ஹெச்ஆர் வாங்குவோம். பிரான்ச்சில் வந்து அந்த மிஸ் மேட்ச் ஆகுது, இல்ல கிரெடிட் ஸ்கோர் வந்து ஹை ரிஸ்கா இருக்கு அப்படின்னா, ஒன்ஸ் நீங்க DO அனுப்பிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து பிஎம் இருந்து ஒரு லெட்டர் ஃபார்மட்ல எம்ஹெச்ஆர் கேட்பாங்க. After meeting the proposer at his her பெர்மிசஸ்ல போய் அவர் மீட் பண்ணி அவர்கிட்ட பேசிய ரெக்கார்ட் வாங்கணும். With regard to all the adverse information in the credit bureau report along with his her specific recommendation, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி அவர் ரிப்போர்ட்டை வந்து அவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணணும். If the MHR by branch incharge is satisfactory and Obviates any reasonable suspicion about the proposer's identity, address and financial behavior, the divisional office should underwrite the proposal. MHR வந்து சாட்டிஸ்ஃபேக்டரியா இருக்கு, ஐடென்டிட்டி அதெல்லாம் எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்டரியா இருக்கு அப்படின்னா அவங்க அண்டர்ரைட் பண்ணலாம். If the MHR is not satisfactory and genuine doubt இன்னும் இருக்குது, அவருடைய அட்ரஸ் ஆகட்டும், இல்லை அவருடைய ஐடென்டிட்டி ஆகட்டும், அவருடைய ஃபைனான்சியல் பிஹேவியரில் இன்னும் ஒரு ஜென்யூன் ஒரு டவுட் இருக்கு அப்படின்னா, அவங்களால டிசைட் பண்ண முடியல அப்படின்னா ஜோனல் ஆஃபீஸுக்கு அந்த கேஸை வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. ஜோனல் ஆஃபீஸ் என்ன பண்ணுவாங்க? அதை நியாயமா வந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து overall profile of the proposer அதெல்லாம் பார்த்து அவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஹை ரிஸ்க் கிரெடிட் ஸ்கோர் இருந்தது அப்படின்னா branch office, divisional office, zonal office வந்து should not allow any credit for special MHR by CM, MM, senior DM, funding from parent, spouse income. அதுக்கெல்லாம் கிரெடிட் வந்து கொடுக்க மாட்டாங்க. பொதுவாக ஒரு ஸ்பெஷல் எம்ஹெச்ஆர் எம்எம் கொடுத்தா நம்ம வந்து ஒரு ஃபைனான்சியல் அண்டர் ரைட்டிங்க்கு வந்து ஒரு 30% நம்ம வந்து கூட்டி வந்து நம்ம கொடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி அடிஷனலா எந்த கிரெடிட்டும் இந்த மாதிரி ஹை ரிஸ்க் ரேட்டிங் உள்ள ப்ரொபோசருக்கு வந்து கொடுக்க மாட்டாங்கங்கிறதையும் நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் ஷார்ட் ரிப்போர்ட்டை பத்தி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. 10 லட்சத்துல இருந்து 60 லேக்ஸுக்குள்ள இருந்தது அப்படின்னா not SUC, TRSA, total rated up sum assured. அதாவது அவர் இது வரைக்கும் அவர் பேர்ல எடுக்கக்கூடிய பாலிசியோடைய மொத்த sum assured, in force policy. Guidelines for detail financial evaluation report, long report. இதுல பாத்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். இதே மாதிரி மற்ற ரிப்போர்ட்டோட இதுல வந்து பாத்தீங்கன்னா கிரெடிட் ஸ்கோர் நமக்கு வந்து தெரியும். அதுல வந்து லோவா, நார்மலா, ஹையா மட்டும் காட்டும், கிரெடிட் ஸ்கோர் காட்டாது. இந்த டீடைல்டு ரிப்போர்ட்ல வந்து கிரெடிட் ஸ்கோர் காட்டும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அபோவ் 700க்கு மேல உங்களது கிரெடிட் ஸ்கோர் இருந்தது அப்படின்னா லோ ரிஸ்க் அப்படின்னு அர்த்தம். 631ல இருந்து 700க்குள்ள இருந்ததுன்னா உங்களது ரிஸ்க் வந்து நார்மல் ரிஸ்க் அப்படின்னு அர்த்தம். லெஸ் தேன் 631 கீழே இருந்தது அப்படின்னா ஹை ரிஸ்க் அப்படின்னு அர்த்தம். இதே கிரெடிட் ஸ்கோர் வந்து 300க்கு கீழே இருக்குன்னு வைங்க, ஏதோ ஒரு ரீசனால 300க்கு கீழே இருக்கு அப்படின்னா அதை வந்து நீங்க வந்து இக்னோர் பண்ணிடலாம். அந்த proposal is to be underwritten as per the usual underwriting guidelines. ஏன்னா அவர் இது வரைக்கும் லோன் வாங்காத ஆளா இருக்கலாம், அவருக்கு வந்து கிரெடிட் கார்டு கூட இல்லாம இருக்கலாம். அப்ப அந்த மாதிரி சமயத்துல கிரெடிட் ஸ்கோர் வந்து 300க்கு கீழே காட்டலாம். அப்படி காட்டுச்சுன்னா அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிடலாம். இதுதான் கணக்கு. கிரெடிட் ஸ்கோர் வந்து 700க்கு மேல இருந்ததுன்னா லோ ரிஸ்க்கு, 631ல இருந்து 700க்குள்ள இருந்தா நார்மல், 631க்கு கீழே போயிட்டா ஹை ரிஸ்க் அப்படின்னு அர்த்தம்.
அப்ப வழக்கம் போல நம்ம ஷார்ட் ரிப்போர்ட்ல என்னென்ன பார்த்தோம்? ஐடென்டி, கேஒய்சி டாக்குமெண்ட்லாம் மேட்ச் ஆகுதான்னு பார்த்தோம். அட்ரஸ் அடிக்கடி மாத்துறாரான்னு பார்த்தோம். அவருடைய எம்ப்ளாய்மெண்ட், ப்ரொஃபஷனல் டீட்டெயில்லாம் இதில் இருக்கான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் கிரெடிட் ஸ்கோர் வந்து என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். லோ அண்டு நார்மல் ரிஸ்கா இருந்தது அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பாலிசி எப்பயும் போல ஃபைனான்சியல் கைட்லைன்ஸ் படி அது அன்ரைட்டன் ஆகும். 161 கீழே இருந்தது அப்படின்னா, ஹை ரிஸ்கா இருந்ததுன்னா வழக்கம் போல நீங்க ஹையர் ஆஃபீஸுக்கு அனுப்பணும். இதுல அதே போல என்ன, இது டீட்டெயில்னால இதுல எல்லாம் அந்த கிரெடிட் கார்டு பேமெண்ட்டு, அது எப்படி கட்டுறீங்க அப்படிங்கிறது வந்து எல்லாமே வந்துடும். நீங்க இதே மாதிரி CIBIL score report வந்து எத்தனை தடவை நீங்க என்கொயரி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது வரும். ஏன்னா ஒருத்தர் வந்து CIBIL ஸ்கோர் வந்து அடிக்கடி என்கொயரி பண்றாரு அப்படின்னா அவர் அடிக்கடி லோன் கேட்டு எங்கேயோ அப்ளை பண்றாருன்னு அர்த்தம். அதுவும் உங்க கிரெடிட் ஸ்கோரை பாதிக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதுல ஏதாவது அட்வர்ஸ் எஃபெக்ட் இருந்தது அப்படின்னா நீங்க டிவிஷனல் ஆஃபீஸுக்கோ ஜோனல் ஆஃபீஸுக்கோ சென்ட்ரல் ஆஃபீஸுக்கோ நீங்க அன்ரைட் பண்ணணும். ஜோனல் ஆஃபீஸ் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து இந்த ப்ரொபோசலை வந்து அன்ரைட் பண்ணுவாங்க. நம்ம முதலே பார்த்தோம், எம்ஹெச்ஆர்லாம் கேட்பாங்க. ஐடென்டி வந்து மேட்ச் ஆகலை, ஃப்ரீக்வன்ட் சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்கு, கிரெடிட் ஸ்கோர் வந்து 300ல இருந்து 630க்குள்ள இருக்கு. ஏன்னா 300 கீழே இருந்தா நம்ம இக்னோர் பண்ணிடுவோம். 300ல இருந்து 630க்குள்ள இருக்கு அப்படின்னா நம்ம வந்து கிரெடிட் கார்டோட இஎம்ஐ எல்லாம் பார்ப்பாங்க. அது இல்லாம ஸ்பெஷல் எம்ஹெச்ஆர் வந்து பிரான்ச் ஆஃபீஸ்ல இருந்து கேட்பாங்க. ஜோனல் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா எம்ஹெச்ஆர் பை சிஎம் கூட கேட்கலாம், எம்எம் கேட்கலாம். அப்ப அந்த ரிப்போர்ட் எல்லாம் எப்படி சாட்டிஸ்ஃபேக்டரியா வருதா அப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணுவாங்க. If the above aspect are found satisfactory, then the case is to be underwritten by the divisional office, zonal office. However, if the above aspect are not satisfactory or if there is any suspicious about the genuineness of the proposal, then the case to be referred to one step higher office. Then suppose divisional ஆஃபீஸில் முடிவெடுக்க முடியலன்னா ஜோனல் ஆஃபீஸு, ஜோனல் ஆஃபீஸ் முடிவெடுக்க முடியலன்னா சென்ட்ரல் ஆஃபீஸு, அவங்க வந்து அன்ரைட் பண்ணுவாங்க, citing the specific reason for the same. Proposal with credit score rating high risk, any credit funding from parent, spouse income, additional credit for special MHR by CM, MM, senior DM should not be allowed. அது ஷார்ட் ரிப்போர்ட்லேயே பார்த்தோம். வேற எந்த இன்கம் வந்து அடிஷனலா வந்து எதுவுமே கிரெடிட்ல எடுத்துக்க மாட்டாங்க. ஸ்பெஷல் எம்ஹெச்ஆர் எம்எம் கொடுத்தாலும் அதுக்கு எந்த வேல்யூவும் கிடையாது, தெரிஞ்சுக்க. இன்னொரு முக்கியமான point, under no circumstances any observation or clarification in respect of default score should be sought from the proposer. ப்ரொபோசர்ட்ட இருந்து ஏன் உங்க கிரெடிட் ஸ்கோர் வந்து கம்மியா இருக்கு, ஏன் நீங்க ஃபைனான்சியல் டிசிப்ளின் இல்லாம இருக்கீங்க அப்படின்னு அவர்கிட்ட இருந்து எந்த கேள்வியும் நாம் கேட்கக்கூடாது. இது ஒன்லி நம்ம வியூ பண்றதுக்கு மட்டும்தான். இது நம்மளுடைய அப்சர்வேஷனுக்காகத்தான். இது ஒரு எக்ஸ்ட்ராவா அவருடைய ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸை வந்து அப்சர்வ் பண்றதுக்காகத்தான். அவர் அட்ரஸ் மாத்திட்டே இருக்காருன்னா அதுக்கு விளக்கம் கேட்கலாம். நேம் ஏதாவது மிஸ்டேக்கா இருக்கு, டேட் ஆஃப் பர்த் மிஸ்டேக்கா இருக்குன்னா விளக்கம் கேட்கலாம். ஆனா இந்த கிரெடிட் ஸ்கோர் ஏன் லோவா இருக்கு, நீங்க ஏன் ஒழுங்கா பணம் கட்டல அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் கேட்பதற்கு நமக்கு உரிமை கிடையாது. இது வந்து ஒன்லி வியூ மட்டும்தான் பண்ண முடியும். அதுவும் அன்ரைட்டர் மட்டும்தான் வியூ பண்ண முடியும். இதை வேற யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டாங்க. இதுதான் நண்பர்களே இந்த CIBIL score ரிப்போர்ட்டுக்கான டீடைல் சர்க்குலர். சர்க்குலரை வந்து உங்களுக்கு டீட்டெயிலா நான் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். இதை பத்தி நீங்க வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. அதாவது நம்ம பார்க்கக்கூடிய கஸ்டமர் வந்து ஒரு ஜென்யூன் கஸ்டமரா இருந்தாரு அப்படின்னா நமக்கு எந்த சிக்கலும் வரப்போறது இல்லை. கண்டிப்பா அவருடைய கிரெடிட் ரேட் வந்து நல்லா இருக்கும், ஈஸியா அன்ரைட் ஆயிரும். அப்படியே இல்லைன்னா கூட நம்ம வந்து இந்த ஸ்பெஷல் எம்ஹெச்ஆர்ல சில சமயத்துல வந்து அவருக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து ஒழுங்கா இல்லாம அந்த டேட்ல வந்து மேட்ச் வராம இஎம்ஐ வந்து டிசானர் ஆயிருக்கலாம். இல்ல அவருக்கு தெரியாமையே நிறைய CIBIL ஸ்கோர் வந்து என்கொயரி ஆகி அவருடைய CIBIL ஸ்கோர் வந்து குறைஞ்சிருக்கலாம். அப்ப எதனால குறைஞ்சது அப்படிங்கிற விளக்கத்தெல்லாம் அந்த கிளைண்ட் கொடுத்துட்டாரு அப்படின்னா, அந்த எம்ஹெச்ஆர்ல வந்து பிஎம்ஓ ஏபிஎம்ஓ வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவருக்கு வந்து அவர் ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாக்குறாங்க. அவ்வளவுதான் நண்பர்களே. அப்போ ஒருத்தர் ஃப்ராடு பண்ணாத அளவுக்கு நம்ம வந்து ஜெனியூனான ப்ராஸ்பெக்டை பார்த்தீங்க அப்படின்னா இதனால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஃப்ராடு பண்றவங்க தான் பயப்படணும். நீங்க ஃப்ராடு பண்றவங்களை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பயப்படணும். மற்றபடி ஜென்யூன் கஸ்டமருக்கு இதனால் எந்த சிரமமும் இல்லை. நம்ம அவங்கள போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ண போறதும் இல்லை. ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்களுடைய வியூகளை வந்து வியூ ஆக போகுது, அன்ரைட்டர் பார்க்க போறாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ப்ரொசீட் பண்ண போறாங்க நண்பர்களே. இதுதான் இந்த CIBIL ஸ்கோர் ரிப்போர்ட்டை பத்தியான விவரம். அடுத்து இன்னொரு கேள்வி வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த muslim prospect வந்து மதத்துக்கு வந்து விரோதமானது நாங்க இன்சூரன்ஸ் எடுப்பது அப்படின்னு சொல்லி வந்து அப்ஜெக்ஷன் பண்றாங்க சார். மத ரீதியா வந்து அவங்க பேசும்போது நம்மளால் வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்றது, அதுக்கு விளக்கம் என்ன கொடுக்கறது அப்படிங்கிறத ஏதாவது அதுக்கு ஒரு சான்று இருந்தா எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டாங்க. அதன் அடிப்படையில இப்ப நான் சில விஷயத்தை வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன்.
அதுக்கு முன்னாடி இதிலேயே பாருங்க, கிரெடிட் ஸ்கோர் வந்து சில பேர்த்துக்கு வராம இருக்கலாம். நான் முதலே சொன்னது மாதிரி அவர் இது வரைக்கும் எந்த லோனும் வாங்காம இருந்திருக்கலாம். அப்ப அவங்களுக்குலாம் வந்து இந்த கிரெடிட் பியூரோ ரிப்போர்ட் வந்து எப்படி வரும்னா not scored அப்படின்னு வரும். அப்ப அந்த மாதிரி சமயத்துல வந்து அதை இக்னோர் பண்ணிட்டு நம்ம எப்பயும் போல அண்டர்ரைட்டிங் கைட்லைன்ஸ் படி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி proposal through Ananda, proposal register through Ananda and attracting credit bureau report வேணும், 10 லட்சத்துக்கு மேல டார்ஸா இருக்கு அப்படின்னா நீங்க ஆட்டோ கம்ப்ளீஷன் பண்ண முடியாது, மேனுவலா தான் அன்ரிட்டன் பண்ண முடியும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கோங்க. It is only for the use of underwriter for assessing the risk. Underwriter வந்து அந்த ரிஸ்க் அட்ஜஸ்ட் பண்றதுக்கு மட்டும்தான் இந்த report. Report must not be shared or disclosed or made available for viewing to anybody other than that of the underwriter. Underwriter தவிர வேறு யாருக்கும் இதை ஷேர் பண்ணக்கூடாது. Any deviation from this or any complaint in this record will be viewed very seriously. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணல, ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா ரொம்ப சீரியஸ் மேட்ரு, ரொம்ப சீரியஸாக பார்ப்பாங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. யாருக்கும் இந்த ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணக்கூடாது. ஓகே, முஸ்லிம்களுக்கு இன்சூரன்ஸ் ஆகுமானதா? 1992 அக்டோபர் 30 முதல் நவம்பர் 2 வரை உத்தரப்பிரதேசம் ஆஜாம்காட் நகரில் நடைபெற்ற அகில இந்திய ஃபிக்ஹு அகாடமி கருத்தரங்க கூட்டத்தில் இன்சூரன்ஸ் பற்றி விரிவாக விவாதிக்கப்பட்டு மார்க்க தீர்ப்பு வழங்கப்பட்டது. பொதுவாக இன்சூரன்ஸ் திட்டத்தில் வட்டி சூதாட்டம் ரெண்டுமே கலந்துள்ளது. இவை இரண்டும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டவையாகையால் இன்சூரன்ஸ் செய்வது கூடாது என்பது இஸ்லாமிய ஷரீஅத்தின் சட்டமாகும். ஆயினும் இன்றைய இந்தியாவில் தொடர்ந்து நடைபெறும் கலவரங்களில் முஸ்லிம்களுக்கு அடிக்கடி உயிர் சேதம், பொருட்சேதம், வணிகப் பொருள்கள், வணிக மையங்கள் நாசப்படுத்தப்பட்டு வருவது கண்கூடு. பாதுகாப்பற்ற நிலையும் நிரந்தர அச்சமும் முஸ்லிம்களிடையே தொடர்ந்து வருவது அனைவரும் அறிந்த ஒன்றே. ஆகவே சில நிர்பந்த நிலைகளில் விலக்கப்பட்ட காரியங்களும் ஆகுமாகிவிடும் என்ற விதிவிலக்கின் அடிப்படையிலும் ஒவ்வொரு முஸ்லிமும் தம் உயிர், பொருள், உடைமைகளை பாதுகாப்பதும் மார்க்க ரீதியான கட்டாய கடமை என்னும் அடிப்படையிலும் இன்றைய இந்திய சூழ்நிலையில் ஆயில் இன்சூரன்ஸ், பொருள்கள் மீது இன்சூரன்ஸ் செய்து கொள்வது இஸ்லாமிய ஷரியத் சட்டப்படி அனுமதிக்கப்படுகிறது. தகவல் மல்லவி MS Umar Farooq தாவூதி, ஈரோடு 5, மணிச்சுடர் 2/1/93ல வந்த இந்த செய்தியை வந்து ஒரு முஸ்லீம் நண்பர் வந்து பகிர்ந்து காட்டாரு. அவர் இதை வந்து கிளைண்ட் கிட்ட காமிச்சு வந்து இதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது இல்லாம அவங்க மதத்தை பண்ற இஸ்லாம் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸை வந்து அலோவ் பண்ணிலாம் வந்து தீர்மானம் வந்து நிறைவேற்றி இருக்கிறதா அவர் சொன்னாரு. அதனால இதை வந்து நான் உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு மெயில் அனுப்புறேன். இப்படியாக நம்ம இந்த பகுதி உங்களுக்கு கண்டிப்பாக மிகவும் பயனுள்ள பகுதியா இருந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த பகுதியில சந்திப்போம். முகவர்களே, அடுத்த பகுதியில் உங்களது கேள்விகளை அனுப்ப வேண்டிய WhatsApp number 9443763311, email ID mathilic1963@gmail.com. ஒரு முகவர் ஒரு கேள்வியை கேளுங்க, அனைவருக்கும் பயன் தரக்கூடிய கேள்வியை கேளுங்க. கேளுங்கள், கற்றுக்கொள்வோம், வளர்வோம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது R Mathiyazhagan, retired SBA, Mathiyae Aayutham பயிற்சி மையத்தின் தலைவர். நன்றி நண்பர்களே.